மகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே.
அப்பா, ஒரு வழியா இதெல்லாம் வெட்டி முடிச்சாச்சு. என்னங்க அந்த பக்கம் முடிச்சிட்டீங்களா?
இந்த சைடுல உள்ளதெல்லாம் வெட்டி விட்டமா.
இதெல்லாம் கொஞ்சம் வெட்டி விட்டு இதெல்லாம் அள்ளி போட்டோம்னா அதுக்கப்புறம் ஏர் ஓட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும்லங்க.
ஆமாமா, இதெல்லாம் அப்படியே வச்சுக்கிட்டு வெட்டினோம்னாலும் அங்கங்க சிக்கிக்கும். அப்புறம் மாட்டை வச்சுக்கிட்டு இது பண்ண முடியாது.
ஆ ஆமாங்க.
சரி, உனக்கு எதுவும் களைப்பா இருந்துச்சுன்னா நீ போய் படு, நான் இதெல்லாம் அள்ளி போட்டுட்டு வரேன்.
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏன் பச்சைக்கிளி, வேலை ரொம்ப கஷ்டமா இருக்கா?
வேலையினாலே பல கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். கஷ்டம் இல்லாத வேலை எங்க இருக்குது? என்ன நம்ம குடும்பத்துக்காக தானே செய்யறேன்.
இல்ல பச்சைக்கிளி, இதே ஒரு வேற ஒரு பொண்ணா இருந்தா குடும்பத்துல புருஷங்காரன் ஒரு இது இல்லைன்னா பொண்டாட்டிக்காரி எனக்கு வேண்டவே வேண்டான்னு விட்டுட்டு போயிருவான். ஆனா நீ மட்டும் ஏன் பத்திரக்காளி என்னையவே கட்டிக்கிட்டு இப்படியே கஷ்டத்தோட கஷ்டமா இருக்க?
ஏங்க கல்யாணம் பண்றது எதுக்கு? காலம் முழுக்க வாழ்றதுக்கு தான். பாதியிலே விட்டுட்டு போறதுக்கா? என்னதான் கஷ்டமா இருந்தாலும் உங்களுக்கு துணையா நான் தான் இருக்கணும். எனக்கு ஒரு கஷ்டம்னா நீங்க வந்து நிக்கவா மாட்டீங்க?
அதுக்கு இல்லம்மா.
எதுக்கும் சொல்லாதீங்க. உங்க குடும்பம் வேற இல்ல, என் குடும்பம் வேற இல்ல. எல்லாம் நம்ம குடும்பம் தான். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னா நம்ம பாடுபட்டு தான் ஆகணும். போதாத குறைக்கு ஒரு குழந்தையும் ஆகி போச்சு. குழந்தைய விட்டுவிட்டு நான் பாட்டுக்கு போனேன்னா ஊர்ல பாக்குற நாலு சாதி சனம் என்ன மாதிரி பேசுன்னு எனக்கு தெரியும். நீங்க என்ன என்னை கொடுமையா படுத்துனீங்க? அடிச்சு துன்புறுத்தி வீட்டை விட்டு துரத்து இந்த மாதிரி எதுவும் பண்ணலல்ல. என்ன வேலை வெட்டிக்கு சரியா போக மாட்டேங்க, காசு கொடுக்க மாட்டேங்க. இப்பதான் அதுவும் சரியா போச்சு. இப்படியெல்லாம் பாதியில விட்டுட்டு போனா காலை எங்கிட்டு கிடக்குது?
அட, நீ புள்ளைய பத்தி சொல்லும் போதுதான் பாரு மகா கிட்ட பேசவே இல்லைன்னு தோணுது. சரி வா, ஒரு ஃபோன் பண்ணி பேசிட்டு வந்துருவோம்.
ஆ சரிங்க, வாங்க போவோம்.
உமா, இன்னும் ஒரு தடவை கூட யோசிச்சு பாருங்க. இது வந்து சாதாரண முடிவு கிடையாது. உங்க வாழ்க்கையே வந்து புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயம். விவாகரத்துன்றது நம்ம வாழ்க்கையில முடிய போறதில்ல, அதுதான் நம்ம வாழ்க்கையில ஆரம்ப புள்ளியாவே அமைய போகுது. அதனால யோசிங்க.
என்ன மேடம், உங்களுக்கு புரியவே இல்லையா? அத்து விடுங்க, வேண்டவே வேண்டாம்.
இந்தா, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? லோக்கல் பாஷையில திட்டினாதான் உனக்கு புரியுமா? உக்காரு.
மேடம், எங்க அம்மாவோட முடிவு தான் என்னோட முடிவும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அத்தை விட்டுருங்க.
ரவி, உங்களுக்கும் இதுல சம்மதம் தானே?
சம்மதம் தான் மேடம்.
இவங்க உங்க
மேடம், அது மட்டும் இல்லாமல் என்னோட நகை, பணம் இதெல்லாம் நான் போட்டுட்டு வந்தது எல்லாமே அவங்க வீட்டில் தான் இருக்கு. அதில் ஒரு பொருள் கூட மிஸ் ஆகாமல் எனக்கு வந்தாகணும்.
ரவி, உங்களுடைய முன்னாள் மனைவியுடைய பல வகையான பொருட்கள் வந்து உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் ஒண்ணு விடாம நீங்க அவங்க கிட்ட திருப்பி கொடுத்துடணும். அதெல்லாம் கொடுத்துட்டு சைன் பண்ணிட்டு நீங்க கிளம்பலாம்.
மேடம், இத்தனை வருஷம் என் புள்ள அவங்க வீட்டில் வேலைக்காரி மாதிரி இருந்திருக்கா. அதுக்கெல்லாம் இவங்க கணக்கு போட்டு பார்த்தா ஏகப்பட்ட பணம் எங்களுக்கு கொடுக்கணும். அதனால என் புள்ளைக்கு ஜீவனாம்சம் வேணும் இவங்கிட்ட இருந்து.
ஏய், அடங்க மாட்டியா நீ? நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், ஓவரா துள்ளிக்கிட்டு இருக்க. இந்த துள்ளெல்லாம் உன் வீட்டோட வச்சுக்கணும், இங்க வச்சுக்க கூடாது. இங்க நான் தான் ஜட்ஜு, நீ ஒண்ணும் எனக்கு ஜட்ஜு கிடையாது. போ, வாய் மூடிட்டு இருக்கணும்.
கம்முன்னு தான் இருவேமா, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
ஏமா, ஜீவனாம்சம் கேக்குறீங்களே, அவங்கள மூலியமா உங்களுக்கு ஏதாவது குழந்தை பாக்கியம் இந்த மாதிரி ஏதாவது கிடைச்சதா? நீங்க தான் வந்து நான் எல்லாத்தையும் பாத்துக்குவேன், என் உடம்புல தெம்பு இருக்கு, வேலை செய்வேன் அப்படி இப்படின்றீங்க. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு ஜீவனாம்சம்?
அந்த குடும்பத்துல அவன் சம்பாரிச்சு போட்டதை தானே நீங்க ஆக்கி போட்டீங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு உங்களுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும்?
அப்படி கேளுங்க மேடம், அப்படி கேளுங்க.
சைலன்ஸ்.
மேடம், என்னதான் இருந்தாலும் 2 வருஷம் அந்த மனுஷனை கட்டிக்கிட்டு படாத பாடுபட்டிருக்கேன் மேடம்.
நீங்க படாத பாடுபட்டீங்க, உங்ககிட்ட சிக்கிக்கிட்டு அவரும் தானே படாத பாடுபட்டிருக்காரு.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க?
இங்க பாருமா, நான் வந்து தப்பு பண்றவங்களுக்கெல்லாம் வந்து சாதகமா தீர்ப்பு சொல்வேன்லாம் நினைக்காத. யாரு மேல தப்போ, ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, தப்பு தப்புனா அந்த இடத்துல கேட்பேன், சரியா? நீ தான் அவங்க குடும்பமே வேணான்னு சொல்லிட்ட. அப்படி இருக்கும்போது அவங்க காசு மட்டும் எதுக்கு உனக்கு? நீயே தான் உங்க அம்மா உன்னைய பாத்துக்குன்ற, அவங்க உன்னைய பாத்துப்பாங்க, அங்க போய் நீ நல்லா அனுபவிப்ப. ரவி, அவங்களோட உடைமைகளை வந்துட்டு இந்த கோர்ட் முடிஞ்சு போறதுக்குள்ள கொடுத்துட்டு சைன் வாங்கிட்டு கிளம்பிருங்க.
மேடம்.
சொல்லுங்கம்மா.
இல்ல, என் பையனுக்கு கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கோம். இந்த பொண்ணு வந்து பின்னாடி வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது. அதனால இப்பயே என்னதான் இருந்தாலும் எழுதி வாங்கிட்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாம இருக்கும். பின்னாடி வீட்டுக்கு வர பொண்ணுக்கும் சிரமமா இருக்கும். அதுக்காக தான்.
ஏமா உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா? அந்த பொண்ணோட வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்குன்றதா உங்க பையனுக்கு வரப்போற பொண்டாட்டியை பத்தி நீங்க யோசிக்கிறீங்க. உட்காருங்கம்மா.
என்னையும் என் பிள்ளையும் கழுவி ஊத்தும் போது மட்டும் எல்லாம் கை தட்டினாங்க. இவளை திட்டும் போது எவனும் கை தட்ட மாட்டேங்கிறானுங்க. எப்பா காசு கொடுத்து தான் சேர்த்துருப்பாங்க போல இருக்க ஆளு.
அவங்க சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்குமா? எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீயும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிடணும். பின்னாடி அவங்களுக்கு ஒன்னால எந்த பிரச்சனை வந்தாலும் உன்னையும் தூக்கிட்டு போய் உள்ள போட்டுருவோம், சரியா?
சரிங்க மேடம்.
இருவர் தரப்பிலும் அவங்க அவங்களுடைய வாதத்தை கேட்ட வரைக்கும் இருவரும் இணைந்து வாழ்வதாக கூறாமல் பிரிந்து செல்வதிலே குறிக்கோளாக உள்ளதால் இருவருக்கும் விவாகரத்து தருவதாக இந்த கோர்ட் முடிவு செய்துள்ளது. குடும்பம்ன்றது ஒரு வண்டியில இருக்கக்கூடிய சக்கரம் மாதிரி. அந்த சக்கரத்தை வந்து நம்ம கல் மண் அப்படி இப்படின்னு பார்க்காம நல்லா ஸ்மூத்தான ரோட்ல ஓட்டினா மட்டும்தான் அந்த சக்கரம் ரொம்ப காலத்துக்கு நீடிக்கும். அதை விட்டுட்டு வேகமா போகணும், இது உடனே நடக்கணும் அப்படின்னு நம்ம திருமண பந்தத்துல யோசிச்சோம் அப்படின்னா கரடுமுரடான பாதைகள்ல போய் அந்த சக்கரமே வீணா போயிடும். அப்புறம் குடும்பம்ன்ற சக்கரம் வாழ்க்கையே இழந்துரும். அந்த மாதிரி நம்ம பயனில்லாம போயிடுவோம். அது இப்ப புரியாது. உங்களுக்குன்னு ஒரு குழந்தை வரும்போது அதனை பத்தி நீங்க உணர்ந்துக்குவீங்க. ஸோ இப்போதைக்கு இந்த கோர்ட் நிறைவடைகிறது. இவர்கள் இருவரும் பிரிந்து செல்லும் முன்பு யாரும் யாரையும் காயப்படுத்தாமல் விலகிச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
மணி வேற ஆயிட்டு இன்ன வரைக்கும் ஒரு ஃபோனும் இல்லை ஒன்றும் இல்லை. என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியலையே.
அண்ணி.
அடடே வா அமுதா வா.
என்னங்க நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
குழம்பு வைக்கணும், அதான் காய்கறி எல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க நீ.
நீ சமையல்லாம் முடிச்சிட்டியா?
ஆ, எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சா நீ?
நான் இனிமே தான் சமைக்கணும். கோர்ட்டுக்கு போனவங்க இன்ன வரைக்கும் வரல. அதான் இங்கே தான் வராங்களா இல்லை அவங்களுக்கு சேர்த்து சமைக்கிறதுக்கு தான் உட்காந்துருக்கேன்.
நானும் அதை பத்தி கேட்கறதுக்கு தான் அண்ணி வந்தேன். ஃபோன் எதுவும் பண்ணி பார்த்தீங்களா?
ஃபோன் பண்ணி பார்த்தேன், சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல.
அண்ணி, எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமா முடிஞ்சிருக்குமா?
அப்படிதான் நினைக்கிறேன். ஆனா அதுக்குள்ள அந்த குந்தாணிங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னு தெரியலையே. வந்தாதான் என்ன ஏதுன்னு தெரியும்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அண்ணி.
பயந்து மட்டும் என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆகாது. கம்முன்னு இரு, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
சரிங்க அண்ணி.
அம்மா, இதுல அவங்களோட நகை மற்றும் பணம்லாம் இருக்கா?
ஆமாங்க தம்பி. ஆனா அந்த பொண்ணோட துணிமணி அப்புறம் அந்த பொண்ணு எங்க வீட்டுக்கு கொண்டு வந்த சீர்வரிசை எல்லாமே வீட்ல இருக்கு. அதெல்லாம் இன்னைக்கு சாயந்தரம் அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவோம்னு சொல்லிருங்க.
ஏண்டி பொருளெல்லாம் கொடுத்தா ஒன்று விடாம எல்லாத்தையும் எடுத்து பாரு, சரியா? எதுவும் ஆட்டையை போட்டாலும் ஆட்டையை போட்டுருவாங்க. ம் சரிம்மா. நானும் என்ன விட்டு கொடுப்பேன்னு நினச்சிட்டு இருக்கியா? எனக்கு என்ன தலையெழுத்து அவங்களுக்கு கொடுக்கணும்னு? என்னையே வேணான்னு சொன்னாங்களும் என் பொருள் மட்டும் இருக்கா உங்களுக்கு?
உமா, இந்தாங்க, இதுல உங்களுடைய நகை பணம் இதெல்லாம் இருக்குது.
இதை மட்டும் கொடுத்தா எப்படி? என்னோட பாத்திரம் பண்டம் துணிமணி எல்லாமே இருக்குது, அதெல்லாம் எப்ப தருவாங்க?
ஏங்க, அதெல்லாம் இன்னைக்கு ஈவினிங் வண்டியில வச்சு உங்க வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. இங்க கொண்டு வர முடியாதுன்ற காரணத்தினால.
எப்படி இதை மட்டும் கொடுத்துட்டு அதெல்லாம் ஆட்டையை போட்டுக்குவாங்க?
ஏங்க, இது கோர்ட் வாசலுங்க, இப்படி இங்க கத்தக்கூடாது. கத்துனா போலீஸ் தூக்கி உள்ள போட்டுருவாங்க. அதனால அமைதியா பேசுங்க.
ஏண்டி ஏற்கனவே அந்த ஜட்ஜம்மா உள்ள தூக்கி போடுவேன்னு சொல்லிச்சுடி, அதனால கம்மனு இரு, வாயை வச்சுக்கிட்டு. எல்லாம் நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு சாயந்தரம் வருவாங்கல்ல, அங்க வச்சு பாத்துக்கலாம். ம் சரிங்க.
இதுல ஏதாவது குறைவா இருந்துச்சுனாலும் நீங்க ஃபோன் பண்ணி சொல்லுங்க. வீட்டுல எப்படியா இருந்தாலும் அவங்க எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாங்க.
ம் பார்த்துட்டு ஃபோன் பண்றோம்.
அப்புறம் நீங்க அவங்க பொருளெல்லாம் உங்ககிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. அதை தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. பின்னாடி அவங்கள வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது. அப்படி எதுவும் பண்ணுனீங்கன்னா அது உங்களுக்கு தான் விளைவுகளை ஏற்படுத்தும்.
வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் இவங்களோட ஒட்டதுக்கு உறவதுக்கு எனக்கு?
சரி, இப்ப நீங்க போங்க.
ஏம்மா வாமா போவோம்.
என்னங்க ரவி, இவங்க நார்மலா தான் நம்ம பேசுறோம், என்னமோ ரொம்ப ரக்கடா பேசுறாங்க.
அவ பேசலப்பா, எல்லாம் அவங்க அம்மா சொல்லி கொடுத்து அந்த மாதிரி நடந்துக்கிறா.
சரிங்க, என்னமோ அவங்களாச்சு அவங்க குடும்பமாச்சு. நீங்க அவங்களோட திங்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுத்துருங்க. இல்லைன்னா அதுக்கு தனியா கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய வேண்டியதா இருக்கும்.
ம் சரிங்க தம்பி.
சார், அப்புறம் உங்களோட ஃபீஸு?
இன்னைக்கு ஈவினிங் நீங்க நான் வீட்டுக்கு வந்து வாங்கிக்கிறேன்.
தம்பி கொஞ்சம் பார்த்து குறைச்சிக்கோங்க, ரொம்ப கஷ்டம். எல்லாத்தையும் பொருளெல்லாம் கொடுத்துட்டு காசு பணம்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுக்கறதுனால கொஞ்சம் சிரமமா போச்சு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அதிகமாலாம் இல்லை, கம்மியாக தான் இருக்கும். நான் வந்து பேசிக்கலாம்.
ம் சரிங்க.
சரி பாருங்க, வரோம்.
ஏண்டா என்னடா பண்ண போறாவ?
எனக்கு என்னமா தெரியும், எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ச்சே, எனக்கு மனசே இல்லடா, பாவமா இருக்கு. அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுறான். அவங்க அம்மா அவங்க அண்ணன் பேச்சை கேட்டுக்கிட்டு இவளை என்னென்ன பாடு படுத்த போறாங்கன்னே தெரியல. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குடா.
வருத்தப்பட்டு என்னமா ஆக போகுது? அதுதான் எல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல. நீ வண்டியில ஏறு, நம்ம கிளம்புவோம்.
எம்மாடி தங்கம், எப்படி தங்கம் இருக்க? நான் நல்லா இருக்கேம்மா. எப்பமா வரீங்க? வரேன்டாமா, இன்னும் அவ்வளவுதான், 1 ஏக்கர் தான் இருக்கு. அதையும் ஓட்டி முடிச்சிட்டோம்னு வச்சுக்கவே நாங்க உடனே கிளம்பி வந்துருவோம். சீக்கிரமா வாங்கம்மா, எனக்கு கஷ்டமா இருக்கு. எனக்கு உங்களை ரொம்ப தேடுதுமா.
ஏமா அப்படி சொல்ற? அங்கதான் அம்மாயி நல்லா பாத்துப்பாங்கல்ல.
பாத்துப்பாங்க, என்னதான் இருந்தாலும் நீங்களும் அம்மாவும் பக்கத்துல இருக்கணும்னு தோணுதுல்ல.
அழாம பேசுமா, அழுதுகிட்டே பேசுனீங்கன்னா என்ன நினைப்பாங்க?
அம்மா
சொல்லுமா பத்திரகாளி, மாப்பிள்ளை என்ன பண்றாரு? வேலையெல்லாம் முடிஞ்சுதாமா? சாப்பிட்டீங்களா?
ஆ வேலையெல்லாம் அப்படி அப்படியே முடியுதுமா. அவ்வளோதான், இன்னும் ஒரு நாள் ஒன்றரை நாள் தான் வேலை இருக்கு. முடிச்சுட்டு அப்புறம் காசு வாங்கிட்டு வாரோம்.
சரிம்மா, பார்த்து பத்திரமா சூதானமா வேலையை செய்யுங்க, சரியா?
ம் சரிம்மா, புள்ளைய பத்திரமா பாத்துக்கம்மா.
அதெல்லாம் நீ கவலையே படாத, நான் நல்லா பார்த்துப்பேன்.
அத்தை, உங்க புள்ள ஒரு வாரமா ஒரே ஓரியாட்டம். நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், புள்ள கண்ணுக்குள்ளே இருக்கு கண்ணுக்குள்ளே இருக்குன்னு. நான் தான் சரி இருமா வேலையை முடிச்சுட்டு ஒரே தான் வந்துடலான்னு. பத்திரமா பாத்துக்கோங்க அத்தை. இவங்கெல்லாம் மகா மேல எவ்வளோ பாசமா இருக்காங்க. இன்னத்துக்கும் இவங்க கிட்ட காசு பணம்னு எதுவுமே இல்லை, இருந்தாலும் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. ஆனா என் வீட்டுல என் அப்பாவும் அம்மாவும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. பேசாட்டுக்கு நான் இவங்க கூடயே பிறந்திருக்கலாம். நான் வீட்டை விட்டு வந்து என் அப்பா கூட என்னை தேடி அலையிறாரு. ஆனா என் அம்மா என்னை பத்தி ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம இருக்காங்கல்ல.
எம்மாடி, அதெல்லாம் நீ எதை பத்தியும் கவலைப்படாத. மகாவை நான் பத்திரமா பாத்துக்கிறேன். இப்ப சந்தோஷம் நம்ம வீட்டுல தாம்மா இருக்கான்.
ஏம்மா என்னம்மா சொல்ற, சந்தோஷம் வந்திருக்கானா? எப்ப வந்தான்?
எப்ப நீங்க வந்து விட்டுட்டு போனீங்க அடுத்த நாள் காலையில தாம்மா சந்தோஷம் வந்தான். நாங்கெல்லாம் ஒன்னாதான் இருக்கோம்.
ஆ சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா. நான் தான் கூட இருக்க முடியாம போச்சு. சரி, அண்ணனும் அண்ணி எதுவும் சொல்லலையா? அன்னைக்கு தெரிஞ்சா திட்டுவாங்களேம்மா.
அவ கிடக்குற, அவளுக்கெல்லாம் பயந்துகிட்டு உட்காந்துருந்தா நம்ம இன்னைக்கு சந்தோஷமா இருக்க முடியும்? ஆ.
ஏம்மா என்னம்மா, அண்ணன் குடும்பத்துல பிரச்சனை எதுவும் ஆயிடுமா இங்க வச்சிட்டு இருக்க?
அங்க பிரச்சனைனாலதான் சந்தோஷம் நம்ம வீட்டுக்கே வந்திருக்கான். நானே கையில கல்ல விழாத குறைய கெஞ்சி கூத்தாடி கூட்டிட்டு வந்திருக்கேன். உன் அன்னிக்காரி என்னைக்குமே திருந்த மாட்டா போல இருக்கு. இப்பதான் படிப்பு முடிச்சிருக்கேன், அதுக்குள்ள கல்யாணம் பண்ணணும்னு ஆட்டம் கட்டிக்கிட்டு பொண்ணு பார்த்திருக்கா. அதுவும் என்னன்னு சொல்லி நம்ம மகாவை சந்தோஷத்துக்கு கட்டி வச்சிருவோம், அதனால அதுக்கு முன்னாடி அவங்க சொந்த பக்கமே பார்க்கணும்னு சொல்லி இந்த அளவுக்கு பண்ணியிருக்கா. இவளெல்லாம் நீ என்னத்த சொல்லுவ சொல்லு?
என்னம்மா இவ்வளோ தூரம் நடந்து போச்சா?
இன்னும் என்னென்னமோ நடந்துருச்சுமா. எல்லாம் நீங்க வருவீங்கல்ல, வரும்போது சொல்றேன். நீங்க பார்த்து பத்திரமா வேலையை முடிச்சுட்டு வாங்க.
பத்திரகாளி, சந்தோஷ் கிட்ட ஒரு வார்த்தை பேசிடு.
அம்மா சந்தோஷ் பக்கத்துலயே இருக்கான்?
ஆமாம்மா, எல்லாரும் ஒன்னாதான் உட்காந்துருக்கோம். அப்படியே பேசு, ஸ்பீக்கர்ல தான் போட்டிருக்கு.
சந்தோஷ், எப்பா சாமி, எப்படி சாமி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் அத்தை. நீங்க மாமா?
எல்லாரும் நல்லா இருக்கும்பா. பார்த்து பத்திரமா இரு சரியா? நேரத்துக்கு சாப்பிடணும், சாப்பிடாம கொள்ளாமலாம் இருக்காத. முடிஞ்சா அப்பாவுக்கு அம்மாவுக்கும் போனை போட்டு பேசு சாமி. உன்னை காணோன்னு தேடிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம் பார்க்கலாம் அத்தை.
பார்க்கலாம்லாம் சொல்லாதப்பா. உன்னைய பெத்து இம்புட்டு தூரம் ஆளாக்கிறதுக்கு எம்புட்டு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? இப்ப அவங்கள போய் நீ வெறுத்து ஒதுக்கி வந்திருக்கனா அவங்க எதுவும் நினைச்சுக்குவாங்கல்ல. எல்லாம் உன் நல்லதுக்காக தானே நினைச்சாங்க. நீ எதை பத்தி யோசிக்காம போனை போட்டு இங்கேதான் இருக்கேன்னு சொல்லு.
எம்மாடி, அதெல்லாம் பொறுமையா சொல்லிக்கலாம். இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் பேர பிள்ளைங்களோட நான் சந்தோஷமா இருக்கேன். அவளுக்கு தெரிஞ்சா ஒரே ஆட்டம் கட்டிக்கிட்டு அடுத்த நிமிஷமே வண்டியை தூக்கி போட்டுக்கிட்டு போயிருவாமா. அதனால நீ கம்முன்னு இரு.
ம் சரிம்மா, சரி. ம் வைக்கிறேன்.
பார்த்து பத்திரமா வாங்கம்மா, வச்சிடுறேன்.
நீ திடீர்னு இப்படின்னு சொன்னீங்கன்னா நான் என்னதான் பண்ண முடியும்? நான் உனக்காக எவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன், எல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா? இல்ல எல்லாத்தையும் மறந்துட்டியா? நிஜமா சொல்லு, உனக்காக நான் எவ்வளவோ விஷயங்கள் மாறி இருக்கேன். என் குடும்பத்தை விட உன்னதான் வந்து நான் எவ்வளவோ பெரிய இதுல வச்சிருக்கேன். நீ என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க? நீ இப்ப என்னதான் சொல்ல வர? சொல்லிடு, ஓப்பனா சொல்லிடு. இதுதான் உன் முடிவா? அப்ப இத்தனை நாள் என்கிட்ட எதுக்கு ராத்திரி பகலும் பேசிட்டு இருந்த? அவங்கதான் வேணாம்னு சொல்லிட்டாங்கல்ல, இப்ப எதுக்கு நீ பேசுற? பிளாக் பண்ணிட்டு போயிரு. சரி, நான் கோவப்படல, கோவப்படுற மாதிரி நீ பண்ணிட்டு இருக்க. சரி சரி, வயசெல்லாம் காரணம் கட்டிட்டு இருந்தா எப்படி? மனசுதான் ஒத்து போகணும். வயசெல்லாம் இந்த காலத்துல எந்த மூளை இல்ல. ஆமா, நீ தான் பேசிட்டேன்னு சொல்றல, வேணாம்னு சொல்லும் போது சரி நான் பேசல, சரி நீ சொல்லு சொல்லு. சரி அவங்க கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சு இவ்வளவு தூரம் ஆளாக்கியிருக்காங்க, எனக்கும் புரியுது, எங்க வீட்லயும் அப்படிதானே. சரிம்மா, சரி சரி, இப்ப நீ என்னதான் முடிவா சொல்ற? இப்ப உனக்கு நான் முக்கியம் இல்லைல்ல, சரி இனிமே நமக்குள்ள எதுவும் வேண்டாம். என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்ற, இதுவும் சொல்ற, நான் என்னதான் பண்ணட்டும்? சரி நீ கிளம்பி வந்துடுறியா, இல்ல நான் வந்து உன்னை கூட்டிட்டு வந்துடுவா? எதா இருந்தாலும் நீ சொல்லு, இப்ப சொல்லு, இப்பயே வாரேன். வரமாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? நான் சும்மா பேச்சு சொல்றேன்னு நினைக்கிறியா? இப்ப கூட வாரேன் வீட்டுக்கு, சொல்லு. சரி அங்க வந்துடுறியா? உங்க வீட்டுல இப்ப மட்டும் எதுவும் சொல்ல மாட்டாங்களா? பின்னாடி வந்துட்டு அதுக்கப்புறம் நான் எங்க அப்பா அம்மா கூட போறேன் அப்படின்னு நீ எதுவும் சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் எனக்கு சரியான கோவம் வந்துடும். சரி சரிம்மா. ஆ சரி, எங்க வீட்லயா? என் வீட்டு நிலைமை தான் உனக்கே தெரியும்ல. ஊர் ஊரா திரியிற அம்மா, உதவாக்கிற தம்பி, எப்படா இந்த வீட்டுல இருக்க சொத்தெல்லாம் சுருட்டலாம்னு நினைக்கிற தங்கச்சி, இப்படியாப்பட்ட குடும்பத்துல நான் நீ இங்க வாருன்னு சொன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? இவங்க கிட்ட எல்லாம் வாயில பேசிலாம் ஆகாது. டைரக்டா உன்னை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறேன். நீ என் வீட்டை பத்தி கவலைப்படாத. இங்க நான் வைக்கிறது தான் சட்டம். இந்த வீட்டுல உழைச்சு போடுறவன் நான் தான். என் வாழ்க்கையே முடிவெடுக்கிற உரிமை எனக்கு இருக்கு, அவங்களுக்கெல்லாம் கிடையாது. சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். இவ்வளவு தூரம் நான் உனக்கு ப்ராமிஸ் பண்றேன்னா நீ அதை புரிஞ்சுக்கோ. நீ கிளம்பி வா, நான் இருக்கேன். ஓகேமா, உன் விருப்பப்படி என்ன நடக்கணும்னு நீ நினைக்கிறியோ அது கண்டிப்பா நடக்கும். உடனே கிளம்புறேன். எதை பத்தியும் யோசிக்காத, நான் இருக்கேன்.
எவதான் இவன்கிட்ட பேசுறானே தெரிய மாட்டேங்குது. 24 மணி நேரமும் போனுதான், யாருன்னு தெரியல. அவ மட்டும் என் கையில கிடைச்சா கீரை ஆயிரம் மாதிரி ஆஞ்சு விடுவேன். எவனுதான் சிக்க மாட்டேங்கிறா. சிக்கட்டும், அன்னைக்கு இருக்குது.
ஓகே, நான் உடனே வாரேன். ஏமா இப்படிதான் பேய் மாதிரி பின்னாடி வந்து நிப்பீங்களா? கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன்.
ஆமாண்டா, பயந்து மட்டுமா போவ? யாருக்கிட்டதான் இப்படி பேசுறேன்னு தெரியல. நீ பண்றதெல்லாம் பார்த்தா ஏதோ பிரச்சனையை தான் இழுத்துட்டு வர போறேன்னு நினைக்கிறேன்.
ஏ உன் வாயில பெனாயில் ஊத்தி கழுவுமா. சரி
டேய் டேய், எங்கடா போற?
போறேன், எங்க போறேன்னு கேளு, விளங்கிடும்.
எங்க போறேன்னு கேட்டா பதில சொல்லு.
இந்த வீட்டுக்கு மருமகளை கூட்டிட்டு வர போறேன்.